Welcome to Aanjaneya Vilas. எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்களா? இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் நம்ம அவல் உப்புமாக்கான ப்ரீமிக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நம்ம தயார் பண்ணி வச்சிட்டோம்னா அஞ்சே நிமிஷத்தில் நம்மளுக்கு அவல் உப்புமா தயாராயிரும். பாருங்கள் எப்படி உதிர் உதிராக வந்திருக்கு அவல் உப்புமான்னு. நம்ம இது தயார் பண்ணி கையில் எடுத்துக்கிட்டோம்னா ட்ராவல் அப்போ கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் புது வீடியோ போட்ட உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஒரு இலுப்பு சட்டியை அடுப்பில் வச்சு சூடாக்கி அதில் எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் காஞ்சதும் வேர்க்கடலை ஒரு கால் கப்பு அதை இதில் சேர்த்து வறுத்துப்போம். இது பச்சை வேர்க்கடலை, அதனால நான் முதல்லையே போட்டு வறுத்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலைன்னா கடுகு பெருங்காயமெல்லாம் போட்டதுக்கப்புறம் போட்டுக்கிட்டா போதும். இப்போ வேர்க்கடலை ஈரப்பதம் போக நல்லா வறுபடணும். அதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கணும். கடுகு நல்லா வெடிக்கட்டும். நம்ம தயார் பண்ணும்போது எதுலையுமே ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அது முக்கியமான விஷயம். இல்லைன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடும் இந்த ப்ரீமிக்ஸு. இப்போ பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதில் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம வந்து வறுத்தரணும். அதாவது மிளகாயிலையும் கருவேப்பிலையிலையும் உள்ள ஈரப்பதம் போகிற அளவு நல்லா வதக்கணும். நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த கருவேப்பிலையும் மிளகாயும் கிறிஸ்பாயிரும். அதுக்கப்புறமா நம்ம இந்த அவல் உப்புமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு தேவையான அளவு மிளகா பொடி சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கிறதுனால மிளகா பொடி கொஞ்சம் ஜாக்கிரதையாக போட்டுக்கணும். அப்புறம் இதில் ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்காக ஆம்ச்சூர் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு ஆம்ச்சூர் வேண்டான்னா விட்டுறலாம். நீங்கள் தயார் பண்ணும்போது எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது அரை கிலோ கெட்டி அவலை சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். இதை கலக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அதனால அடுப்பு சிம்மிலையே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு ரெண்டு மாதம் மூணு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். எப்போ அவல் உப்புமா தேவையோ அப்போ நம்ம வந்து வேணுங்கிற அளவு எடுத்துக்கலாம். நான் இப்போ பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ரெண்டு கப்பு இந்த ப்ரீமிக்ஸ் எடுத்துக்கிறேன். அதுக்கு ஒரு கப்பு நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அவல் உப்புமா தயாராயிரும். அவலை பொறுத்து நம்ம சேர்க்க வேண்டிய தண்ணி கூட குறைச்சி ஆகலாம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இதே நம்ம ட்ராவல் பண்ணுறப்ப எடுத்துக்க போகிறோம்னா நம்மளுக்கு வெந்நீர் இருக்காது இல்லையா? அப்போது சாதாரண பச்சை தண்ணியே கூட கொஞ்சம் தெளித்து தெளித்து நல்லா பெசரி விட்டுட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அவல் உப்புமா தயாராயிரும். இப்போ பாருங்கள், பொல பொலன்னு உதிர் உதிராக அவல் உப்புமா ரெடி. இப்போ வீட்டில் யாராவது ஊருக்கு போகிறாங்கன்னாலோ இல்லைன்னா பேச்சுலர்ஸ் தனியாக ரூம் எடுத்து தங்கியிருந்து வேலை பார்க்குறாங்கன்னாலோ அவங்களுக்கு இது பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும். வெறும் வெந்நீர் மட்டும் வச்சுக்கிட்டா போதும், அவங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ டின்னரோ தயாராயிரும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றின உங்களோட ஃபீட்பேக்கையும் சஜஷன்ஸையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.